ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என் பிள்ளை நீ என்னுடைய வாக்கை கேட்க வந்ததற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கே எதிர்மறை சக்திகள் உன்னை கேட்க விடாமல் செய்து விடுமோ என்று நான் சற்று அச்சப்பட்டேன். ஏனென்றால் என் பிள்ளைகள் இந்த செய்வினைகளிலிருந்தும் இந்த எதிர்மறை சக்திகளையும் வென்று என்னுடைய வாக்கை கேட்டுவிட்டாலே வென்றுவிட்டதாக அர்த்தம் பிள்ளையே. ஏனென்றால் நடந்து கொண்டிருப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் உன் தாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை கேட்டு நீ விழிப்புணர்வு அடைந்து விடுவாயோ என்று என்னுடைய வாக்கை உன்னை கேட்க விடாமல் செய்யும் வேலையைத்தான் இந்த எதிர்மறை சக்திகள் செய்து கொண்டிருக்கிறது. அதை மீறி நீ கேட்டுவிட வேண்டும் என்று உன் தாய் எப்போதும் பதற்றத்தோடுதான் உன்னை தேடி வருவேன். என் பிள்ளை எப்போது கேட்பாய் என்று உனக்காக நான் காத்திருப்பது உன் கண்களுக்கு தெரிந்துவிட்டால் நீ கண்டவுடன் என்னை கேட்டு விடுவாய் பிள்ளையே. அது வெகு விரைவில் நான் உன்னோடு இருக்கும் உணர்வை நான் உணர்த்தப் போகிறேன் உனக்கு. உன் அருகில் நான் நிற்பதும், உன்னை நான் தொடுவதும், உன் தலையை நான் கோதிக் கொடுப்பதும், என் மடியில் உன்னை நான் தாலாட்டுவதையும் நீ உணரப்போகிறாய் வெகு விரைவில். இது எல்லாம் தெரிந்துவிட்டால் நான் வாக்கு கொடுக்க வந்தவுடனேயே என் வாக்கையும் நீ கேட்டு விடுவாய். தங்கப்பிள்ளையே, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய் என்பது ஒரு வாக்காக இருக்கிறதல்லவா? அப்போதெல்லாம் கண் மறைத்துத்தான் காரியங்களை செய்வார்கள். அதாவது முகத்திற்கு முன்னாக சிரித்து முதுகுக்கு பின்னால் குத்திக் கொண்டிருந்தவர்கள் இப்போதெல்லாம் உன்னால் என்னை என்ன செய்துவிட முடியும் என்று முகத்திற்கு நேராகவே பகையாளியாக நிற்பதற்கு பழகிவிட்டார்கள். இதில் ஒரு சில பேர்தான் இப்போது உனக்கு துரோகிகளாக இருக்கிறார்கள். அந்த துரோகிகளும் வெகு விரைவில் உனக்கு முன்னால் வந்து நிற்க வேண்டும், நானும் உன் எதிரிதான் என்று சொல்ல வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். பிள்ளையே, அதனால் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது உண்மை. கண்ணால் பார்ப்பவர்களை எல்லாம் நல்லவர்களாகவும், அவர்கள் அப்படி சொன்னார்கள், இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று உன்னிடம் வந்து சொல்வதையெல்லாம் நம்பி நீ கையெடுக்கும் காரியத்தை முதலில் நிறுத்து பிள்ளையே. ஏனென்றால் நீ இங்கு பார்த்து கொண்டிருப்பதும் நீ இங்கே கேட்டுக்கொண்டிருப்பதும் உண்மையல்ல என்பதுதான் உண்மை. நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே.
உன்னிடம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நடித்துக் கொண்டிருப்பவர்களில் பாதி உனக்கு தெரிந்துவிட்டது. மீதி இன்னும் தெரியாமல் தான் வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் நீ. அந்த வலையில் சிக்கி தவிக்கிறாய் நீ. என்னவென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய் நீ. எப்படி தப்புவிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. தாங்க முடியாத துயரத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். சில பேர் இங்கே உன்னை நேருக்கு நேர் பார்த்தாலும் பார்க்காதது போல சென்று விடுகிறார்கள். பார்க்காதது போல போபவர்கள் யார் தெரியுமா? ஒரு காலத்தில் உன்னிடத்தில் உதவி வாங்கி அவர்களின் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள், உன்னால் பல இன்பத்தை கண்டவர்கள், உன்னால் பல நன்மைகளை பெற்றவர்கள். ஆனால் இப்போது எங்கே உனக்கு உதவ வேண்டுமோ என்று உன்னை பார்த்தும் பார்க்காமல் போகிறார்கள். ஏனென்றால் நீ உதவி கேட்டு விடுவாயோ என்ற பயத்தில். ஆனால் என் பிள்ளை யாரிடமும் கையேந்தி நிற்க மாட்டாய் என்பது எனக்கு மட்டும் தெரியும். உன்னை தப்பான கண்ணோக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு உன்னை பற்றி என்ன தெரியும்? அன்பு பிள்ளையே, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, நாட்கள் குறைவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றி உன் பிள்ளைகளுக்கு நல்ல வழி காட்ட முடியும். இல்லை என்றால் கூண்டோடு அழித்து விடுவார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அன்பு பிள்ளையே, தினம்தோறும் நீ பார்த்து கொண்டிருக்கும் ஒரு முகம், அந்த முகத்தை நீ ரசித்து கூட பார்த்திருக்கிறாய். அந்த முகம் உனக்கு மிகவும் பிடித்தமான முகம். தங்கமே, உனக்கு மிகவும் பிடித்தமான முகம், நீ ரசித்த ஒரு முகம் உனக்கு ஆபத்தாக வரப்போகிறது. அந்த ஒரு அழகிய முகத்தில் ஒரு ஆபத்து காத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். செல்வமே, உன் வாழ்க்கையை நான் காப்பாற்ற வேண்டும். உன் வழியில் கிடக்கும் முட்களை நான் எடுக்க வேண்டும். தங்கமே, நீ நடந்து போகும்போது உன் கால்கள் நோகாதபடி பார்த்து கொள்வது உன் தாயின் வழி அல்லவா? அதைத்தான் நான் சொல்கிறேன். நீ பயப்படாமல் தைரியமாக இரு. எதையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. யார் கூறிய இடத்திற்கும் செல்லாதே. யார் என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து முடிவெடு. தங்கமே, இங்கு அழகாக இருப்பதெல்லாம் ஆபத்து என்பதை புரிந்து கொள். யோசித்து யோசித்து செயல்படு. அது உன் வாழ்க்கைக்கு நல்லது.
தங்கமே, உன்னோடு இருக்கும் அத்தனை தீமைகளையும் ஒழித்து நன்மையை கொடுக்கத்தான் உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து நான் உனக்கு காட்டப்படும் வழியை எந்த தீங்கும் இல்லாமல் எந்த தடையும் இல்லாமல் அந்த வழியில் நடந்து உன் நன்மையை பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.